அது என்னடா டைடே டைடிங்க போய் வந்துட்டான் மாயே ஆயே ஆயே ஓடறதா என்னடா ஏந்தன சாகம் சாகவே சாகணும் டேந்திနေنا சாகவே በርக்குதே மழவு ஏ என்னடா ஏய் அண்ணா நஞ்சிக்கு வந்துடாதடா அடக்கனடா பாலகா ஏ என்னடா அக்கே అది నా నాకు పాలు పోతే దానికి మంట మనిషి దాని తగ్గు ఒకరోజు ఏమల్ తీసుకోలేదు దాని కూడా తీసి నువ్వేమంటావు అంటే నాకేం పోయలేదు అదే నువ్వు అను ఒక్కొక్క దగ్గర అడిగింది మళ్ళీ మీరు పాలు ఏమందో నాకేనా మాట ఇచ్చేసరి అప్పుడే కనిపెట్టామంటారు అడ్డం வாழ்க்குதா இவ்வளோ முசிரோட இது கூட பாக்கி சாக்கி தெரிவித்தாக்கு ஆசித்தாங்க புத்திர பட்டி ரொம்ப இட்லிதா బర నిండానికి కోళ్ళ నింకరానికి పాయ ఏ పాపు లేకుండా కుక్క నా రకంగా సాకుతున్నారంటే ఇవి ఎప్పుడో జన్మ జన్మలో బాకీ చూసుకోవడానికి వచ్చింది ఎప్పుడు దానికి ఏం ఆదాయం కుక్క అది పనిగా మరి అమ్ముకుంటామ్ ఎవరు టౌన్లో బలం తెల్లది అవి అమ్ముతా అండి అది పనిగా పెంచుకుంటా ఏదైనా కోరి అయినా కుక్కలు కాదు రుణం అది మన సాకలే తింటా ఇంట్లో ఇంటికా

போதா அப்படி கொடுக்க மாட்டா அருகா அடிந்த நாராயணம் அப்படி செட்டி அப்படி கணக்கு அனுப்பி கிட்ட இங்கே பிள்ள இதுமே பிள்ளைப்பேரேரு மெல்ல முப்பா முப்பையே பாடா அய்தது போய் தச்சிப்போனா பத்து வச்சுடா நீ அம்மா தச்சி போய் இல்லை ஓ ஏமா ரேது ஆ பீமு கூட சேஷிச்சு ஆ பிள்ள பூரு பிள்ளை டூ வித்தா செய்ய காண இப்போ பரவாயில்லை அவட்ட நான் பரவாயில்ல பாரு போய் தெரியாதே அடிந்த கட்டுக்க வச்சா பார ஆசைக்கா ஓபி ரெண்டு எப்படின்னா சோத்தோ அதுதான் சோதா அந்திச்சுலேஜ் அதுக்கே அது எப்படி ரேகுள்ள இன்ட்டு அப்படி தான் மாதிரி முசில ம ரேகின பொ பத்து தோ ஆக்கோ மே எப்படிக்கு ரகு எ மாத்தோரோ சூசின பதினாறு முசலாள் சாக்குத்தோடு வாழை பாத்தா நசாமிக்கு அப்படி நான்வாரம் ஏமாறா சனிவாரம்

ம இப்பட அவகாண்ட் காட்டி தீஸ் கோவால் வசதி அப்படிலோ மாநூறு மூணு பண்ணுறாங்க சச்சினாலு அந்த நாலு பெருசா தான் அது மொன்ன வாந்தி அய்யம்மா நம்ம மொன்னு

ఆమె ఎంత పెట్టి పుట్టిన తెల్ల వచ్చింది ఇంట్లోకే ఆమె ఎంత బాకీదారుడా ఆమె కథ ఆమె ఆమె తిండి మనకు పెడతారా ఓ రే భగవంతుడు ఆ బద్దడుకు పేరు అని గమ్ముడు కుక్కకైనా పేరు చెప్పుకొని కుక్కకైనా చేస్తారు కానీ బద్దుడుకు చెప్పు ஷாம்பூ பார்த்து அதே மாரி ஷாம்பூ ஷாம்பூ தல வாசிப்பேனா தான் அது பண்ண அது ஏழோ